இந்த ஆடி மாதத்துல நாம நம்ம வீட்டு பூஜை அறையில மாவிலையும் வேப்பிலையும் கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். மாவிலைய நாம இந்த மாதிரி விளக்குக்கு கூட வச்சு அலங்கரிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துல வந்து நான் முழுசா தண்ணி எடுத்திருக்கேன். இதுல வந்து கொஞ்சமா மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காயும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நசுக்கி போட்டு வேப்பிலையும் மாவிலையும் ரெண்டையுமே சேர்த்து இந்த தண்ணியில வந்து எடுத்து வச்சுக்கணும். மறுநாள் வந்து இந்த தண்ணியை நம்ம வீடு முழுக்க தெளிச்சு விடலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினியாவும் இருக்கும். நமக்கு அம்மனுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடியதா இருக்கும். இந்த ஆடி மாதத்துல நோய்கள் அதிகமா வர வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம முன்னோர்கள் வந்து வேப்பிலையும் மஞ்சள் தண்ணீரும் வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. அதோட நாம அம்மன் கோவில்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்துல போகும்போது கூட மஞ்சள் நீரும் வேப்பிலையும் பிரசாதமா பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இதனால அம்மனுடைய அருள் வந்து முழுவதுமா நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்ம வீட்டு வாசல்லையும் வந்து நம்ம வேப்பிலை சொருகி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. இந்த மாதிரி வேப்பிலையை கட்டுறதுனால வீட்டுக்குள்ள கெட்ட சக்திகள் எதுவுமே வராதுன்னு அம்மனுடைய அருள் வந்து எப்பவுமே பரிபூர்ணமா இருக்கும்.